பல்லவரம்ல இப்படி ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டான நாங்கள் எக்ஸைட் ஆகி போனது தான் இந்த ஃபுட் ஸ்ட்ரீட். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப் இருக்குது. ஃபர்ஸ்ட் நாங்கள் போனது tempting make it slow point. இது வந்து ஒரு வாஃபிள் ஷாப். இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாஃபிள்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க. நாங்கள் இதில் ப்ரௌனி பேஸ் வாஃபிள் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். பேஸ் வந்து ப்ரௌனி பேட்டர்லேயும் உள்ள நல்லா சாக்லேட்ஸ் எல்லாமே ஸ்டஃப் பண்ணி அவ்வளோ டேஸ்டியான வாஃபிள்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த லோடட் டிலைட்ஸ், அதுக்கப்புறமா பீஃப்னு நிறைய பிரியாணி எல்லாமே செல் பண்ணுறாங்க. இங்கே நிறைய க்ரௌட் இருந்தது. நீங்கள் வேணும்னா இதையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஷாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்க தள்ளுவண்டி கடையில் இந்த சிக்கன் ரோல் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. அந்த புதினா சட்னி கூட சாப்பிடும் போது சூப்பராக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து ஆட்டுக்கால் சூப்லாம் ட்ரை பண்ணாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. அது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் சமோசாலாம் செல் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் இந்த பன்மேன் போயிருந்தோம். இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பன் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் செல் பண்ணுறாங்க. அதுலேயுமே மெயினாக வந்து பன் பட்டர் ஜாம், அதுக்கப்புறம் gulab jamun bun, double layer chocolate bun, இதெல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.